எப்பதான் பிரீத்தி சொல்ல போற?
என்னது மாமா?
என்ன சர்ப்ரைஸ்ன்னு?
அதான் ஆல்ரெடி அக்காட்டே கொடுத்துட்டேனே, என்னடி உளறிக்கிட்டு இருக்க? ஆமாக்கா, நீங்க நல்லா பாருங்க. நீ வெறும் பொக்கே தானே கொடுத்த, அதுல என்ன சர்ப்ரைஸ் இருக்கு? நான் பொக்கே தான் கொடுத்தேன். இல்லைன்னு யார் சொன்னா? அந்த பொக்கேக்குள்ளார நல்லா பாருங்க, ஒரு பேப்பர் இருக்கும். அப்படியா? நல்லா பாருங்கக்கா. ம், பாக்குறேன். பிரீத்தி. ஆ, என்னக்கா? நிஜமாவா? அதுல எழுதியிருக்கிறது நம்ம ஆஃபீஸ்ல இருந்து தான் வந்திருக்கு. இல்லை பாருங்க, ஷீல் வச்சிருப்பாங்க. ஆமா, எப்படி இது? அதெல்லாம் உங்க திறமைக்கு கிடைச்ச பரிசு.
என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
மாமா, அதை உங்க ஒய்ஃப் கிட்டே கேளுங்க.
என்னாச்சு கீதா?
அதான் எனக்கு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க.
ஏய் சூப்பர் டி. ஆனா எப்படி நீ தான் என் கூட டூர் வந்துட்டீல, அப்புறம் எப்படி உனக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க?
மாமா, அதாவது அந்த மீட்டிங் ஒன்று நடந்துச்சுல்ல?
ஆமா, அதுதான் அட்டன் பண்ணவே இல்லையே.
அக்கா எனக்காக ப்ரெசன்டேஷன் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க.
சரி.
அந்த ப்ரெசன்டேஷனை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணவும் ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. இந்த ப்ரெசன்டேஷன் பண்ணது யாருன்னு கேட்டாங்க. நான் தானான்னு கேட்டாங்க. இல்லை அக்கா தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க.
அப்படியா?
அதுக்கான கிஃப்ட் தான் இது.
ஏய் சூப்பர் பிரீத்தி.
பாராட்டு எனக்கு கிடையாது, கீதா அக்காவுக்கு தான். அப்படிலாம் இல்லை பிரீத்தி, நீ அங்கே ப்ரெசன்டேஷன் பண்ண விதமாக கூட இருந்திருக்கலாம்ல. அக்கா, நான் ப்ரெசன்டேஷன் பண்ணாலும் சரி, அது எனக்கானது இல்லை. நீங்கள் ப்ரெசன்டேஷன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எனக்கு சொல்லி கொடுத்துட்டு தானேக்கா போனீங்க. அப்போ அது உங்களுக்கான பரிசு தானே, அதனால தான் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கு. இப்போ ஹாப்பி தானே? ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இப்போ தெரியுதா நான் ஏன் ஃபோன் எடுக்கலன்னு?
அடி பாவி, இதை சொல்லணுன்ட்டு தான் நீ ஃபோன் எடுக்காம இருந்தியா?
ஆமாம் மாமா, நேற்று கூட ஃபோன் அடித்து கேட்டாங்க ப்ரெசன்டேஷன் என்னாச்சு என்னாச்சுன்னு. நான் வாயவே திறக்கலையே, நல்லபடியாக போச்சுக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் வந்தோடனே உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப thanks D. எனக்கு எதுக்கு thanks? இது உங்கள் உழைப்புக்காக கிடைச்சது. இல்லை பிரீத்தி, இது மாதிரி நான் நிறையா பண்ணியிருக்கேன். நம்ம டீம் லீடர் கணேஷ் இருக்கார்ல? ஆமாம், அவர் தான் நான் பண்ணதெல்லாம் அவர் பண்ணதான் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. என்னமே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் வேலையே இல்லைக்கா. ஆமாம் ஆமாம்,
ஏன் என்னாச்சு?
ஏன்னா கணேசை தான் தூக்கிட்டாங்கல்ல, இப்போ அக்கா தான் டீம் லீடர்.
பாரா, சூப்பர் கீதா.
இதுக்கெல்லாம் காரணம் பிரீத்தி தாங்க, நான் எதுவும் பண்ணலை.
ரொம்ப thanks பிரீத்தி.
இதுக்கெல்லாமா thanks சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? வேணும்னா அக்காட்டிருந்து எனக்கு ஒரு ட்ரீட் வாங்கி கொடுங்க மாமா, அது போதும்.
ட்ரீட் என்ன ட்ரீட்டு, பெரிய விருந்தே வச்சிடலாம்.
உண்மையாவா?
ஆமாம் பிரீத்தி.
என்ன கீதா, உனக்கு ஓகே தானே?
ஆ கண்டிப்பாக வச்சிடலாம்.
பின்ன என்ன, கீதாவே சொல்லிட்டா உனக்கு treat confirm.
Thank you thank you thank you thank you. ரொம்ப thanks D. அச்சோ, இதை விட மாட்டீங்க போலையே. நான் எதுவுமே பண்ணலக்கா, நீங்கள் சொன்னதை தான் போய் பண்ணேன், அவ்வளோதான். அவங்களுக்கு நீங்கள் பண்ண ப்ரெசன்டேஷன் தான் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. சரி, அந்த கணேஷ்ட இருந்து எப்படி நீ தப்பிச்ச? நீங்கள் வேற, நான் பெரிய கோல்மாலே பண்ணியிருக்கேன் தெரியுமா? என்னது கோல்மாலா? ஆமாம், நீங்கள் பண்ண ப்ரெசன்டேஷன் சூப்பராக இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஆள் கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டான். விடுவேனா நான்? நானா ஒரு மோசமான ப்ரெசன்டேஷனை ரெடி பண்ணேன். அதை கொண்டு போய் காமிச்சேனா செம்ம சூப்பராக இருக்கு, வாவ் எக்ஸலண்ட் அப்படி இப்படின்னா இதை வந்து ப்ரெசென்ட் பண்ணணும், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன், ரொம்ப ஈஸியாக இருக்குது, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டான். சரி, நானும் அமைதியாக இருந்தேன். அந்த ப்ரெசன்டேஷனை பார்த்த உடனே கிளைண்ட் எங்களுக்கு இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் மூஞ்சி அப்படியே செத்து போச்சு. அப்போ தான் மேனேஜர் வந்து கேட்டாங்க, எனி ஒன் வில்லிங் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ தான் நான் நீங்கள் பண்ண ப்ரெசன்டேஷனை கொண்டு போய் கொடுத்தேன். ஓப்பன் பண்ண உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்கேம்மா, யாரும்மா பண்ணதுன்னு கேட்டாங்க. அப்போ நான் உங்களை தான் சொன்னேன். உங்களை கூப்பிட்டாங்க, நான் வேலை விஷயமா வெளியே போயிருக்காங்க, மண்டே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். கரெக்டாக வந்துட்டீங்க, ரொம்ப thanks D. அச்சோ மாமா, அக்காவை பாருங்க மாமா, thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
பின்ன இதெல்லாம் ஒன்னால தானே.
அப்புறம் அக்காவுக்கும் இன்க்ரிமெண்ட் உள்ளது தெரியுமா? ஏய்
சொல்லவே இல்லை நீனு.
ஆமாம், அக்கா டீம் லீடர்னா அக்காவோட டீமில் ஒன் ஆஃப் the member நான் தான்.
என்னமே சூப்பராக இருக்க போகுது.
என்ன,
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம அமைதியாக வேலை பார்த்தா சரிதான்.
எங்களால் எந்த பிரச்சனையும் வராதுப்பா.
ஓஹோ,
எங்கள் ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க. கரெக்டாக சொன்னீங்கக்கா.
அடி பாவிகளா, ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டீங்களா?
வேற வழி, இனிமே நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டீமில் தானே இருந்தாகணும். எதிர் டீமில் இருக்கிறது இப்போ நீங்கள் தான்.
ஏ என்னையும் சேர்த்துக்கங்கடி, நானும் உங்க டீம்ல இருந்துக்கிறேன்.
எனக்கு தெரியாதுப்பா, அது டீம் லீடரோட பொறுப்பு. டீம் லீடர் எஸ் சொல்லுங்க. பாவம் ரொம்ப கெஞ்சுறாரு.
எதை கெஞ்சுறேனா?
ஓ அப்போ இல்லையா? Sorry team leader, waste of time.
உங்க ரெண்டு பேத்தையும்
ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம்.
இரு இரு, என் மகன் மட்டும் பிறக்கட்டும்.
என்ன மாமா சொல்றீங்க? அக்கா என்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? ஏய் லூசு, அவர் ஏதோ உளறாரு, நீயும் கேட்டுக்கிட்டு. யார் உளர்றது? நீங்கள் கன்சீவாக இருக்கிறதுனால தானே மாமா இப்படி சொல்கிறாரு.
ஆத்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா எனக்கு தங்கச்சி பாப்பா வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். மற்றபடி அவன் ஒன்றும் ப்ரெக்னென்ட்டாலாம் இல்லை.
ஓகே ஓகே, அந்த ப்ரொமோஷனையும் சீக்கிரம் எடுத்துருங்க. பாரா மாமாவுக்கு இம்புட்டு வைக்க வருது.
ஏய் சும்மா இருக்க மாட்ட.
ஓகே ஓகே, சரி சரி, கிளம்பலாமா? ஆ கிளம்பலாமே, எங்கள் வீட்டுக்கு வாங்க.
என்னது உங்க வீட்டுக்கா?
ஆ ஆமாம் மாமா, எங்கள் அம்மா உங்களுக்காக நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன் கிரேவி, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க.
என்னடி சொல்ற?
ஆமாம், நீங்கள் இன்னைக்கு தான் வருவீங்கன்னு தெரியும், கண்டிப்பாக கையோட கூட்டிகிட்டு வந்துட்டு நான் இதெல்லாம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காகவும் தான் நான் வந்தேன். வாங்க வாங்க, எல்லாரும் அங்கே போயிடலாம்.
இல்லடி, வீட்டுக்கு போகணும்.
ஐயோ மாமா, பெரிய மாமா கிட்டேயும் சொல்லியாச்சு, அவங்களும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எதுக்கும் ஒரி பண்ணிக்க வேணாம், சாயங்காலமாக வீட்டுக்கு போனால் சரிதான். அக்கா உங்களுக்கு ஓகே தானே? ஆ ஓகே தான். எனக்கு அந்த பெரிய பெரிய சிக்கன் வேணும், அது போட்டு கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வீட்டுக்கு வருவேன். பெரிய பெரிய சிக்கன் தானே, சீக்கிரமாக போட்டுடலாம். அப்போ டபுள் ஓகே, நான் வரேன். இவர் வந்தால் வரட்டும், வராட்டினா கிடக்கட்டும்.
அடி பாவிகளா, அப்பப்போ என்னை கழட்டி விட்டுட்டே இருக்கீங்க.
பின்ன என்ன மாமா, வாங்கன்னு சொன்னால் வரணும். நீங்கள் தான் ரொம்ப பிக்கு பண்ணிக்கிறீங்களே. இப்போ அக்கா என்னோட சைடு.
சரி சரி, நானும் வரேன்.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்கிறது.
ஈ போதுமா, நானும் வரேன்.
அதுக்கு அந்த மூஞ்சியே பரவாயில்ல. சாரி அத்தா, அவ உங்களை கலாய்க்கும் போது எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் தோசை எத்தனை நாளைக்கு சுத்துறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
மாமா கீழே பாருங்க, ஏதோ கோழிப்பியை மிதிச்சிட்டீங்க போல.
என்ன பிரீத்தி? ஐயய்யா,
அப்பாடா, பார்த்துட்டீங்களா?
ஒன்றுத்தையும் காணா.
என்ன அத்தா நீங்க?
ஏன் கீதா?
அவ திருஷ்டி பத்திரம்னு கீழே கோழிப்பியை மிதிச்சிட்டீங்கன்னு போய் சொல்றா.
அடி பாவி.
Okay okay, cool down cool down. இப்படியே உச்சி வெயில பேசிக்கிட்டு இருக்காம வாங்க சீக்கிரம் போகலாம். ஓகே போகலாம்.
வேணான்னு சொன்னா விடவா போறீங்க? வரேன் வரேன்.
ஏக்கா உன் அத்தா ரொம்ப தான் சலிச்சுக்கிறாரே, அவர் கிடக்குறாரு, வா நம்ம போகலாம்.
அட பாவிகளா, என்னைய நடு ரோட்டில் அம்பூன்னு விட்டுட்டு உவல்க பாட்டுக்கு சிரிச்சிட்டு போயிட்டு இருக்காளுங்க. எப்பா இவங்க ரெண்டு பேரும் எப்போ மாறுறாங்க, எப்போ அடிச்சுக்கிறாங்க, எப்போ கூடிக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியலப்பா. ம், நம்ம பொழப்பு அந்த மாதிரி இருக்கு. இவள்களை சொல்லி ஒன்றும் குத்தம் இல்லைப்பா. நம்மளும் அமைதியாக போயிடுவோம், அதான் நம்மளுக்கு நல்லது. இல்லைன்னா சோறு கிடைக்காது.
ராஜு மாமியார் ஏதோ கீழே விழுந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். இந்த பிள்ளை ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, என்ன ஏதுன்னு கேட்போம். இது வெளியில வந்தா பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி மாமியார் இங்க இல்லை, டப்பு டப்புன்னு உள்ளார போயிட்டோம். இப்போ அந்த மாமியார் கழுத வேற உட்காந்துருக்கே, போனாலும் என்ன ஏதுன்னு லொட்டு லொசுக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் போய் அவள்கிட்ட பேசங்காட்டியும் கிச்சன்ல பத்து நடம் நடக்கும். இங்கேயே நிற்போம், ராஜு வந்தானா என்ன ஏதுன்னு கேட்போம். அது ராஜு தானே? ராஜே. ஆ என்னக்கா? என்ன ராஜு ஒரே வேலையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. சரி அதை விடு, உன் மாமியார்கார கீழே விழுந்துட்டான்னு கேள்விப்பட்டேன். ஆமாக்கா, கீழே விழுந்து காலில் சுளுக்கு நல்லா வேணும். உன்னை என்ன பாடுபடுத்தினா இப்போ நல்லா அனுபவிக்கட்டும் நடக்க முடியாம. இல்லை பாவம்க்கா, நீ இப்படி பாவம் பார்த்து பாவம் பார்த்தா இந்த நிலைமைக்கு இருக்க. கஸ்தூரி மாதிரி இருக்க பழகிக்க. அந்த மாதிரி குணம்லாம் எனக்கு சுட்டு போட்டாலும் வராதுக்கா. நான் இப்படி இருக்கிறதே எனக்கு பிடிச்சிருக்கு. யார் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, கடவுள் என்னை புரிஞ்சுக்கிறார்ல, அதுவே எனக்கு போதும்க்கா.
என்னடி ராஜு, நான் என்ன சொன்னா நீ என்ன புரிஞ்சுக்கிற? நல்லபடியா இருந்துட்டு போட்டுமே, எதுக்கு தேவையில்லாம நம்ம மனசுலயும் இந்த மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு. நீ சொல்றது சரிதாண்டி. அதுவும் உன் மாமியார் உன்னை படுத்தின பாடு இருக்கே, அப்பப்பா இன்னமும் அது திருந்துங்கிற. அது என்னன்னு எனக்கு தெரியல. அவங்க திருந்தினாலும் சரி திருந்தலனாலும் சரி நான் நல்லபடியா பாத்துக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். நீ இப்ப இருக்கிறது நல்லதுதாண்டி. ஆனா உன் மாமியார் என்ன தெரியுமா சொல்லும், கீழே விழுவுறதுக்கு காரணமே நீ தான், நீ தான் எதையும் கொட்டி வச்சுட்ட அப்படி இப்படின்னு சொல்லாது. அவங்க பேசுறவங்க பேசிக்கிட்டே போகட்டும்க்கா, நான் என்னோட கடமையை பாக்குறேன், அவ்வளவுதான். எனக்கு புரியுது ராஜு, என் புருஷன் என்னை புரிஞ்சுக்கிட்டா அதுவே எனக்கு போதும்க்கா. சரிடி, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல. ஒரு நாள் வந்து நீ ஏன் அழுதுகிட்டு வந்து சொல்லுவ பாரு, அக்கா நான் அம்புட்டு பண்ணேக்கா, நன்றியே இல்லாம நடந்துக்கிறாங்கன்னு. அப்ப நான் பேசிக்கிறேன், இப்ப நீ உள்ளார போ. ஆ சரிங்கக்கா. பாவம் இந்த பிள்ளை, இந்த பிள்ளைய போய் கொடுமைப்படுத்துறதுக்கு அவங்களுக்குலாம் எப்படிதான் மனசு வருதோ தெரியலப்பா. இதோ என் வீட்டில் தான் ஒருத்தி இருக்காளே மருமகன்னு சொல்லிக்கிட்டு மொத்த வேலை பார்க்க மாட்டா. அம்புட்டுக்குள்ள வேலையை நம்ம தான் பார்க்கணும். அவளையே இந்த தாங்கு தாங்குறான். ராஜ மாதிரிலாம் ஒரு மருமக கிடைச்சிருந்ததுன்னா உண்மையாலுமே நல்லா தங்கத்தட்டில் வச்சு தாங்கியிருக்கலாம். என்ன பண்றது விதி, யாருக்கு யார் அமையணும்னு கடவுள் எழுதி வச்சிருக்கார்ல. கடவுளே, எப்படியாவது ராஜ மாமியாரோட மனசை மாத்திருங்க. பாவம் இந்த பிள்ளை, கல்யாணம் ஆகி இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. எப்பதான் கண்ணு திறப்பையெல்லாம் தெரியலப்பா. அம்மா, யார் வந்திருக்கான்னு பாரு. டேய் வாடா, நீ சொன்ன மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துட்டேன்.
அத்தை எங்களை சாப்பிடவே விடலை. அம்மா வீட்டில் சமைச்சு வச்சிருப்பாங்க, வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு வந்துட்டா.
ஆமாண்டா, நான் தான் கூட்டிட்டு வர சொன்னேன். கீதாம்மா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா. அப்புறமா ட்ரிப்பெல்லாம் எப்படி போச்சு? ஆ நல்லா இருந்துச்சுமா. அப்புறம் பிரீத்தி ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொன்னாலே, என்ன ஏதுன்னு சொல்லிட்டாளா? ஆ சொல்லிட்டாமா.
ஏன் அத்தை உங்ககிட்ட சொல்லலையா?
இல்லையேடா, சொன்னா நான் உங்ககிட்ட வந்து சொல்லிடுவேனா, அதனால என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
அப்படியா? அது கீதாவுக்கு ப்ரமோஷன் வந்திருக்கான் அத்தை.
எங்க ஆஃபீஸ்லையா?
ஆமா அத்தை.
இவளுக்கு தான் வந்திருக்குன்னு சொன்னா கீதாவுக்கு வந்த மாதிரி சொல்லவே இல்லையே. அதுதான் சர்ப்ரைஸ். எப்படி சர்ப்ரைஸ் சூப்பராக இருந்ததுல? சரி சரி, கையை அலம்பிட்டு வாங்க, சூடு ஆடுறதுக்குள்ளார எல்லாத்தையும் சாப்பிடலாம்.
அதுவும் நான் இல்லாம நீங்க மட்டும் சாப்பிட போறீங்களா?
வானே, உனக்கே நான் கால் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களா?
ஆ இப்போதானே வந்தாங்க.
அப்பா,
என்னடா வந்து நேரா என் தங்கச்சிக்கு வேலையை வைக்கிறீங்களா?
நாங்களாம் ஒரு வேலையும் வைக்கலப்பா, அத்தை தான் வா வான்னு கூப்பிட்டுருக்காங்க.
சரி சரி, என்னையும் அவ கூப்பிட்டுட்டா.
ஆமா, அம்மா கிட்ட என்ன பொய் சொல்லிட்டு வந்த?
நான் எதுக்கு போய் சொல்லணும்?
இல்லப்பா, அத்தை வீட்டில் சாப்பிட்றதா இருந்தா ஏதாவது பொய் சொல்லிட்டு வருவீல்ல, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன்.
ஓ, உனக்கு விஷயம் தெரியாதோ?
என்னாச்சுப்பா?
உங்க அம்மாச்சி இருக்குல்ல?
யாரு, திலகாமச்சியா?
ஆமாண்டா, அது கீழே வழுக்கி விட்டு விழுந்துருச்சு.
என்ன நீ சொல்ற? மாமா அப்பத்தாக்கு எதுவும் ஆயிடுச்சா? வலிக்கி விட்டதுனால கை கால்லாம் நல்லா இருக்குல்ல?
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதம்மா, லைட்டா சுளுக்கு அவ்வளோதான்.
ச்சே, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
அட நீ வேற, நானே ஒன்றும் நடக்கலேன்னு கஷ்டமா இருக்கு.
என்னண்ணே நீனு இப்படிலாம் நீ நினைக்கிற ஆளா?
என்ன பண்றது, என்னைய போட்டு பாடா படுத்தி வச்சாங்க. அப்படி இருக்கும்போது நான் அப்படித்தானே நினைக்க தோணும்.
இந்த மாதிரிலாம் நினைக்காதனே, அதெல்லாம் தப்பு.
சரி சரிம்மா, அதை பத்தி ஏன் நம்ம பேசிக்கிட்டு? கீதா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத.
இல்லை மாமா.
சும்மா நான் விளையாட்டுக்கு தான் பேசினேன்.
இல்லை பரவாயில்ல மாமா, இருக்கட்டும்.
உங்க அப்பத்தாவுக்கும் ஒன்றும் இல்லை, லைட்டா சுளுக்கு அவ்வளோதான். உங்க அம்மா அவங்கள நல்லா பாத்துக்கிறாங்க என்ன?
அப்பா, ஒரு எட்டு வேணா போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா. அத்தை இவ்வளோ தூரம் சமைச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறமா போங்க.
ஆ சரிப்பா.
என்ன சமைச்சு வச்சிருக்க?
வானே எடுத்து தரேன்.
ஆ சரிம்மா.
அக்கா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கலல்ல? மாமா எப்போதும் அப்படி தான் பேசுவார். இல்லை இல்லை, நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல.
கீதா, நம்ம வேணா ஒரு எட்டு அம்மாச்சியை பார்த்துட்டு வந்துடலாமா?
இல்லை இல்லை வேணாம் விடுங்க, அதான் நல்லா தானே இருக்காங்க, அப்புறம் எதுக்கு போய் பார்த்துக்கிட்டு? வேணா ஃபோன் அடித்து அப்புறமா கேட்டுக்கலாம்.
ஆ சரிம்மா.
ஏங்க மாமியாரே, ரூமை தட்டிட்டு உள்ளார வரணும்னு சொல்கிறதெல்லாம் உங்கள் ரூமுக்கு மட்டும்தானா? உங்களை தான் காதில் விழலை. என்னாச்சு உங்களுக்கு இப்படி ஏன்னு பல்ல பல்ல காட்டுறாங்க? ஒரு வேளை வெளியில் போனதுனால வெயில் சுள்ளுன்னு பட்டிருக்குமோ மண்டைக்குள்ளார? இருக்கும் இருக்கும். பாவம் மாமியார் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு வேளை பைத்தியம் எதுவும் ஆயிடுச்சோ? பைத்தியம் முத்தி போய் இவளையும் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களோ?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஐ பேசிட்டீங்க, நான் கூட ஏதோ பொம்மையோன்னு நினச்சிட்டேன்.
நினப்படி. ஆமாம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ஃபோனில்?
ஃபோனில் என்ன பண்ணுவாங்க? வீடியோஸ் பார்ப்பேன், இல்லை வாட்ஸ்அப் பார்ப்பேன். இதெல்லாம் எதுக்கு கேட்குறீங்க?
உன் ஃபோனில் வாட்ஸ்அப் இருக்குதானே?
இருக்கு.
அதில் என் மகன் நம்பர் இருக்குதானே?
அச்சோ இருக்கு. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க?
அப்போ என் மகன் உன்கிட்ட சொல்லவே இல்லையா?
என்ன சொல்லணும்?
அவன் நாளைக்கு எங்கே போகிறான்றத பற்றி?
ஆ என்கிட்ட சொல்லிட்டாரே.
என்ன சொல்லிட்டானா?
கிழவிக்கு மூஞ்சி மாறுறத பாரு. ஆ சொல்லிட்டாரே, நாளைக்கு ஆஃபீஸ் போகணுன்னு சொன்னார்.
என்ன சொன்னா? ஐயோ ஐயோ, அப்போ என்ன உன்கிட்ட சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
இப்போ என்னதான் உங்கள் பிரச்சனை? இப்போ எதுக்கு தேவையில்லாமல் ரூமுக்கு வந்து வம்பிழுத்துட்டு இருக்கீங்க?
ஓஹோ, நீங்கள் ரூமுக்கு வந்து வம்பிழுக்கிறதெல்லாம் பரவாயில்ல, நான் மட்டும் ரூமுக்கு வந்து பேசக்கூடாதா?
சபா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்ன விஷயங்கிறத சொல்லிவிட்டு கிளம்புங்க.
அதாவது அதாவது
சொல்கிறதுனா சொல்லுங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க. நான் என்ன ஏதுன்னு ராஜா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
நீ எவ்வளோ கேட்டாலும் அவன் போய் தான் சொல்லுவான்.
பொய் சொல்லுவானா?
ஆமாம், நீ ராஜாவுக்கு யாரு?
சபா, இதை கிளாஸ் எடுக்க தான் இங்கே வந்தீங்களா?
ஏன் பொங்குற? வெயிட் பண்ணு. நீ ராஜாவுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
ஒய்ஃபு.
ஆ, அவனும் அதுதான் பார்க்க போறான்.
சப்பா, எனக்கு சத்தியமாக ஒன்றும் புரியல.
அவன் நாளைக்கு வருங்கால பொண்டாட்டிய போய் மீட் பண்ண போறான்.
என்ன?
என்ன கோவம் சொல்லு தலைக்கு ஏறுது போல, மூஞ்சியெல்லாம் ரெட் கலர்ல ஆகுது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இல்லையே போச்சே, நான் பார்த்தேனே.
நீங்கள் பார்க்கணுன்றதுக்காகலாம் நான் செய்ய முடியாதுப்பா.
அதை விட ராஜா நாளைக்கு அந்த பொண்ணை போய் பார்த்து பேச போறான். நீ அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம அமைதியா உட்காந்துருக்க.
எனக்கு தெரியும் என் ராஜாவை பற்றி. நீங்கள் சொல்லி புரிய வைக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, அவ்வளோதான்.
ஐயோ ஐயோ, நீ தான் வீரவசனம்லாம் பேசுன, நான் இங்கேயே தான் இருக்க போறேன் அப்படி இப்படின்னு. பேசு பேசு. நான் கூட அறுபது நாள் இருக்குன்னு நினைச்சேன், ஆனா அவ்வளோ கூட இருக்காது போலயே. சீக்கிரமா நீ இந்த வீட்டை விட்டு போறதுக்கான காலம் வந்துக்கிட்டே இருக்கு. எல்லாத்தையும் ரெடியா பேக் பண்ணி வச்சுக்கோ என்ன.
நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறீங்களா?
அச்சோ அப்செட்டா இருக்கியோ? உன் மூஞ்சி இப்படி பார்க்கும்போது எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ என்னைக்கும் நீ இப்படியே இரு. அப்பப்ப நான் எட்டி பார்த்துட்டு போறேன்.
ஒன்றும் தேவையில்ல, என் ரூம் சைடெலாம் இனிமேட்டு வராதிங்க.
அது எப்படிம்மா, நான் உன் மாமியார், நீ தானே சொல்லியிருக்க. அதனால நீ என்ன பண்ற ஏது பண்றன்னு நான் வந்து பார்ப்பேன். அதை யாராலையும் தடுக்க முடியாது.
நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, என்ன கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க.
அப்படியா? நல்லா யோசி. என் மகன் மாறிடுவான், எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அவன் வந்து அம்மா அம்மா அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ் கொடுங்க, நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும்னு கேட்குறான். உன்னைய பிடிக்குன்றவன் என்கிட்ட நேரடியாக வந்து அம்மா எனக்கு ஜீவாவை தான் பிடிக்குது, வேற யாரையும் என்னை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. ஆனால் அவனுக்கு உன்னைய சுத்தமாக பிடிக்கல. இப்போ பார்த்தியா, அடுத்த பொண்ணை பார்த்துட்டு போயிட்டே இருக்கான். ஆனால் நீ அங்கேயே கைத்தை கட்டி தொங்கிட்டு.
அத்தை, எல்லா நேரமும் எல்லா காலமும் அவங்களுக்கு சாதகமாக அமையாது. காலப்போக்கில் எல்லாம் மாறுறது தான். கண்டிப்பாக என் ஹஸ்பண்ட் ஒரு நாள் புரிஞ்சுப்பாரு. அப்போ நான் உங்களை நல்லா வச்சு செய்வேன், சரிங்களா?
அதுங்காட்டி எனக்கு வயசாகி நான் செத்தே போயிடுவேன்னு நினைக்கிறேன். நீ எப்போ சந்தோஷமா வாழ்ந்து பிள்ளையெல்லாம் பெற்றுக்க போறியோ தெரியலப்பா. சரி நான் வாரேன், மறந்துடாதடி. நாளைக்கு காலையில உன் புருஷன் அதான் ராஜா, அவன் அந்த பொண்ணு வீட்டுக்கு போறானா. முடிஞ்சா நீயும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துரு. அப்பதானே என் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கான்னு சொல்ல முடியும். என்னம்மா நான் சொல்றது சரிதானே? சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அப்ப நான் கிளம்புறேன், வரட்டா?
என்னாச்சு உங்களுக்கு? அவங்க இந்த மாதிரி ரூமுக்கு வந்து கலாச்சதே இல்லை. அப்படின்னா அத்தை சொல்கிறது உண்மைதானோ? என்ன நடந்திருக்கும்? வரட்டும்.
என்ன குறுகுறுன்னு பார்க்குறா?
வாயை திறந்து சொல்கிறாரா பாரு. எதா இருந்தாலும் நான் தான் கேட்டு வாங்கணும்.
நம்ம கிட்ட இருந்து தான் ஏதோ சொல்லணும்னு எதிர்பார்க்குறாளோ? இவ பார்க்குற பார்வையே சரியில்லையே. ஒருவேளை ஏதாவது சண்டையா இருக்கும் போல. நம்ம பாட்டுக்கு பேசாண்டு போய் படுத்துருவோம்.
இப்போ விட்டோன்னு வை, கொரட்டை அடித்து தூங்குவான். என்ன ஏதுன்னு இப்போவே கேட்டுருவான். டேய்,
என்ன?
நாளைக்கு எதுவும் உனக்கு மீட்டிங் இருக்கா?
நாளைக்கா?
ஆமாண்டா, நாளைக்கு தான்.
நாளைக்கே ஆஃபீஸ் போகணும்.
ஆஃபீஸ் போகிறதெல்லாம் சரிதான், வேற எங்கும் வெளியே போறியா?
வேற இல்லையே, வெளியில் போகிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
ஃப்ராடு ஃப்ராடு, எனக்கு தெரியும்டா.
உனக்கு தெரியுமா? அப்போ சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்.
வந்தேன் வை, மிதிச்சு தள்ளிடுவேன்.
என்னதான் உனக்கு பிரச்சனை?
நாளைக்கு நீ எங்கே போற அது எனக்கு தெரிஞ்சாகணும்.
அது எதுக்கு உனக்கு?
இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா?
டி, நான் ஆஃபீஸ் தாண்டி போக போகிறேன்.
டே ஃப்ராடு, நீ நாளைக்கு உன் வருங்கால பொண்டாட்டியை பார்க்க போறதானே?
யார் இவகிட்ட சொல்லியிருப்பா? ஓ, அம்மா தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இவ இம்புட்டு கோவமா இருக்காளோ. மாற்றி விட்டுருவோம். தெரிஞ்சிடுச்சா உனக்கு? எல்லாம் தெரிஞ்சிடுச்சா? சரி விடு, நான் தூங்க போகிறேன்.
அடிங்க. இங்கே பாருடா, பட லைலாக்லாம் விட்டுக்கிட்டு இருக்காம ஒழுங்கா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
அதான் உனக்கே தெரிஞ்சிடுச்சே, அப்புறம் என்னத்தை கேட்க போற?
டேய், என் கோவத்தை கிளறாத. இப்போ எதுக்கு நீ அந்த பொண்ணை பார்க்க போற?
அடியே, உனக்கு தான் என்னை பிடிக்காதுல்ல?
யார் சொன்னா?
நீ தான் யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்த.
அதெல்லாம் வேற. நீ நாளைக்கு அந்த பொண்ணை பார்க்க போறியா?
யா ஆஃப்கோர்ஸ்.
எதுக்கு?
இது என்னப்பா வம்பா போச்சு? எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஆயிரம் இருக்கும். இல்லை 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 ஆயிரத்தெட்டு கூட இருக்கும். இதனால உனக்கு என்ன பிரச்சனை?
இதெல்லாம் உனக்கே அசிங்கமாக தெரியல?
எதுடி அசிங்கம்? நீ தான் என்னை பிடிக்காதுன்னு சொல்லிட்டில. ஜட்ஜு கொடுத்த ரெண்டு மாசத்துக்காக தானே வந்திருக்கேன்னு சொன்னேன் அன்னைக்கு ஃபோனில்.
எப்போ சொன்னேன்? யாரு? நான்.
அப்புறம் நீ தான் இந்த ரூமில் இருக்க.
அதுக்கு முன்னாடி நீ தான் டைவர்ஸ் கேட்ட, அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நான் நீ வேணும்னு தான் வந்து உட்காந்துருக்கேன்.
அதை நீ முன்னாடியே சொல்லியிருக்கணும். நானும் நீ வந்துட்டியேன்ற சந்தோஷத்தில் அமைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் நீ தான் சொல்லிட்டு இருந்த, வேண்டா விருப்பா தான் நான் இங்கே இருக்கேன், ஒரு ரெண்டு மாதம் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு நீ தானே சொன்ன. நான் கூட நினச்சேன் என் மேலே உள்ள பாசத்தினால தான் நீ வந்துட்டியோ அப்படின்னு. ஆனால் இப்போ தானே தெரியுது. சரி, எப்படியா இருந்தாலும் நீ ரெண்டு மாதம் கழிச்சு நீ போயிடுவ. வர சான்ஸை எதுக்கு விடுவானே? அதனால தான் அந்த பொண்ணுக்கிட்ட பேச போகிறேன் நாளைக்கு. இன்னும் ஒரு மாதம் தானே டைம் இருக்கு எங்கள் கல்யாணத்துக்கு.
எதுக்கு?
அதனால தான் பேசாம அந்த பொண்ணு கூட பேசி பழகி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன்னு வையேன், கல்யாணத்துக்கு அப்புறம் ஈஸி ஆயிடும்ல.
Fraud fraud.
அதான் நாளைக்கு போய் மீட் பண்ணலான்னு இருக்கேன்.
ஏன் இம்புட்டு நாளாக ஃபோனில் பேசுனது பத்தாதோ?
பத்தாதுங்களே, நேரில் பார்த்தா அந்த பொண்ணு எப்படிப்பட்டவ, என்ன ஏது, எனக்கு ஏத்தவளா அப்படி இப்படின்னு நான் பார்த்துப்பேன்ல, அதுக்காக தான் போகிறேன். ஆமாம், உனக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யார் கொடுத்தது?
அது
வேண்டாம் வேண்டாம், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நீயும் இப்பயிலேருந்து கற்றுக்கிறேன்னு நினச்சிக்கிறேன்.
எது?
ஒட்டு கேட்கமா?
ஒட்டு கேட்குறேனா?
ஆமாம், நானும் எங்கள் அம்மாவும் ரூமில் பேசிக்கிட்டு இருந்தோம். அதை ஒட்டு கேட்டுட்டு தானே நீ இப்போ என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
மவனே.
பரவாயில்ல விடு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நானும் என் ஒய்ஃப் மட்டும்தான் இங்கே இருப்போம். அப்போ உனக்கு ஒட்டு கேட்குற புத்தி வந்துரும்ல. கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எங்கள் அம்மா இந்த ரூமுக்குலாம் வரவே மாட்டாங்க. அது எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆமாம் ஆமாம், உங்கள் அம்மாவை நம்பிக்கிட்டே இரு, விளங்கிடும்.
அப்புறம் ஒன் மந்த் பொண்டாட்டி, நாளைக்கு காலையில் என்னை சீக்கிரமாக எழுப்பி விட்டுரு.
எதுக்கு?
காலையில் பத்து மணிக்கெல்லாம் அவ கூட அப்பாயின்மெண்ட் இருக்கு.
பத்து மணிக்கு தானே, பொறுமையாக எந்திரிச்சு போ.
ம்ஹும்.
ஏன்?
ஒரு பொண்டாட்டின்ற ஃபீலில் நேரில் பார்க்க போகிறேன்.
அதுக்கு
நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி குளிக்கணும்ல, அதனால தான் நல்லா ஒரு மணி நேரம் சோப்பு போட்டு தேய்ச்சி குளிக்கலாம்னு இருக்கேன்.
Fraud fraud.
நீ மனசுக்குள்ளார என்னை ஃப்ராடு ஃப்ராடுன்னு திட்டுறதெல்லாம் எனக்கு நல்லா கேட்குதுடி. நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் நான் அந்த பொண்ணை போய் பார்க்க போகிறேன். உன்கிட்ட அதை சொல்ல வேணான்னு இல்லை, இப்போதைக்கு அந்த விஷயத்தை பற்றி நீ தெரிஞ்சுக்க கூடாதுன்னு தான். நீ இப்படியே கோவமாவே இரு. இந்த மாதிரி நீ இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடிலாம் நீ தான் என்னை வம்பிழுத்துட்டே இருப்ப. இப்போ நான் உன்னைய உசுப்பேத்தி விட்டு பார்க்கறதுல ஒரு கிக் இருக்கு. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், சரியா?
அப்புறமும் ஏன் ஏன் மூஞ்சியவே பார்த்துக்கிட்டு இருக்க? போய் படுக்க வேண்டியதானே.
இல்லை, ஒன் மந்த் பொண்டாட்டிக்கு ஏதாவது கொடுக்கலாமேன்னு பார்த்தேன்.
ஒரு ஆணியும் வாயை மூடிட்டு பேசாமல் போய் படுக்கிற.
புரியுது புரியுது. Okay madam, good night. ஐயோ செல்லத்துக்கு கோவத்தை பாரு, என் செல்ல குட்டி. I love you D Jeeva. உன்னை விட்டுட்டு நான் எங்கடி போக போகிறேன்? நீ தான் எனக்கு எல்லாம். பாவம் அந்த பொண்ணும் என்னை நினச்சிக்கிட்டு இருப்பாள்ல, அதுக்காக நான் கண்டிப்பாக போய் பேசியே ஆகணும். அதுக்காக தான் போகிறேன். கொஞ்ச நாளைக்கு இப்படி கோவமாவே இரு என் செல்ல குட்டி.
உன் மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சே, என் மனம் ஏனோ வாடிடையாச்சே. உன்னோட பாட்டு சத்தம் சேரும் என்ன பின்னாலே, எப்போ நீ என்ன தொட்டு பேச.